நாம் தமிழர் தான் தோழமை சக்தின்றாங்க விசிகாவையும் பாமகவையும். ஆனால் அந்த விசிகா வந்து அதை பொருட்படுத்தவில்லை.
நான் சொல்றேன், அந்த நாம் தமிழர் அந்த கட்சிக்காரன் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். என்ன, எல்லா கட்சிகள்லயும் பல புறம்போக்கு குறுக்கி முள்ள மாதிரி முடிச்சவைக்கு ஊர் குடிக்கிறவன் இருக்கதான் செய்யறான். அதுக்குரிய தண்டனையை அவன் வாங்கிக்குவான். நீங்க ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பத்து அரசியல்வாதிகள் சொன்னோம்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு லிஸ்ட்டை போடலாம். ஏன்னா வெளிவந்த லிஸ்ட் வெளிவராத லிஸ்ட் ரெண்டு லிஸ்ட் இருக்கும். அப்போ இதையெல்லாம் பேசி அரசியலை செக்ஸ் அரசியலா மாத்துறாங்க, கொச்சையா மாத்துறாங்கன்னு தான் நான் பாக்குறேன். கடைசியில ஜனங்க இவனுங்க இப்ப இவனுங்க வேலையா பொம்பளை பின்னாடி அலையத்தான் போல இருக்கிறாங்க.
சொல்லல.
உங்களுக்கு வந்துங்க என்னமோ வந்து ஒத்தா விஜயலட்சுமியை மோந்து பாக்குறதே உங்களுக்கு வேலை.
ஆனா இன்னொரு ஐயா இருங்க, கர்மம் அது எதுக்கு
நான் பச்சையா ஒரு உதாரணம் சொல்றேன். thirumavalavan அவர்கள் பாத்ரூம்ல மட்டும்தான் ஃப்ரீயா இருக்காரு, தனியா இருக்காரு அப்படின்னு ஒருத்தவங்க பேசுறாங்க. அவங்க நல்ல விதமா கூட பேசிருக்கலாம். அந்த கண்டென்ட்டுக்கு சோசியல் மீடியாக்களை எப்படி போட்டாங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா? பாக்க
என்கிட்ட தானே கேள்வி கேட்டாரு, நீங்க ஏன் ஆஜராக?
பின்ன நீங்க இந்த மாதிரி கடுப்பேத்துனா அப்புறம் சொன்னாங்களா சார்?
அப்புறம் அபீஸ்ல இங்க பாருங்க, அபீஸ்ல சொன்னாங்க சொல்லல. நாம் தமிழர் கட்சி பசங்க தானே இப்ப வசூல் பண்றான்.
சார் அபிஷியல் சார் நாலு நாதாரிக்கு நாலு நாதாரி கூட இருக்கதான் செய்வான். இப்ப திமுக வந்து ஒரு ஆள் பாலியல் குற்றம் பண்ணிட்டாருன்னா நீங்க போய் நிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு வேண்டி வராதா?
எதுக்கு போய் நிக்கிறோம் திருட்டு பயலுக்கு?
பத்தியா
அது சீமானுக்கு அசிங்கம், எங்களுக்கு அசிங்கம்.
ஏன் நல்லா தானே இருக்குது, அதுக்கு என்ன அசிங்கம்?
கர்மண்டா.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுக சார்ந்த முன்னோடி முனைவர் kamatchi naidu ஐயா அவர்களும், மேலும் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு airport moorthy சார், இப்போ கிருஷ்ணகிரியில நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒரு சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்தார் அப்படின்ற ஒரு செய்தி நம்ம பார்த்தோம். அதன் பிறகு அவர் கால் வந்து மாவு கட்டெல்லாம் போட்ட போடப்பட்ட செய்தி.
முன்னாள் நிர்வாகி
அவர் அந்த இப்போ முன்னாள் நிர்வாகி ஆயிட்டார்.
இப்போ முன்னாள் ஆயிட்டாரு.
இந்த விவகாரம் ஒட்டி விசிகவினர் பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. குறிப்பா பாலியல் நாம் தமிழர் தலைவர் விஜயலட்சுமியோடு அந்த விவகாரம் அது அந்த விவகாரத்தோட ஒட்டி ஒரு பதிவு போடுறாங்க. தொண்டர் இடும்பாவனம் கார்த்திக் அவர் சம்பந்தமாக ஒரு பெண்ணை வந்து திருமணம் மணம் முடிப்பதாக ஏமாற்றி விட்டார் அப்படின்ற ஒரு விவகாரத்தை போடுறாங்க. அதை தொட்டு இந்த சம்பவத்தையும் ஒட்டி பாத்துக்கலாம், தொலை தலைவர் எவ்வழியோ தொண்டரும் அவ்வழியே அப்படின்னு சொல்லி இந்த டேகை போட்டு விசிகவினர் பதிவிடுறாங்க. ஒரு முன்னணி நிர்வாகியே பதிவிடுறாரு, அந்த போஸ்டை ஷேர் பண்றாரு. பாலியல் நாம் தமிழர் வன்னியரசு அவர்.
யார் சார் அது?
ஹம் பாப்பா, அதுக்கு ஒன்றும் ரியாக்ஷன் ஒன்றும் இல்லையா? சீமான் தரப்புல இருந்து எதுவும் ரியாக்ஷன் வரலையா? நாம் தமிழர் தரப்பு
ம் நாம் தமிழர் தான் தோழமை சக்தின்றாங்க விசிகாவையும் பாமகவையும். ஆனால் அந்த விசிகா வந்து அதை பொருட்படுத்தவில்லை.
நான் சொல்றேன், அந்த நாம் தமிழர் அந்த கட்சிக்காரன் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். என்ன, எல்லா கட்சிகள்லயும் பல புறம்போக்கு பொறுக்கி முள்ள மாதிரி முடிச்சவைக்கு ஊர் குடிக்கிறதவன் இருக்கதான் செய்யறான். அதுக்குரிய தண்டனையை அவன் வாங்கிக்குவான். இப்போ இதை வந்து ட்ரெண்டிங் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த தரப்புல இருந்து கொஞ்சம் ட்ரெண்டிங் பண்றாங்கன்னு வச்சுங்க. என்ன கூட வந்து இந்த மாதிரியான பாலியல் சம்பந்தப்பட்டதை ஒன்ன சொன்னாங்க. உடனே நான் எடுத்து விட்டேன். மாலை நானும் பார்த்துன்னுங்கிற பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னைய
முக்தார் கூட இன்டர்வியூல உங்கள்ட்ட இந்த கேள்வியை முன் வச்சிருந்தாரு.
ஆமா என்னை வந்து இந்த மாதிரி வந்து வம்பு பண்றீங்களா அப்படின்னு என்னை வந்து நிர்பந்தத்துக்கு ஆளாக்குனாங்க அதை பேச வைக்கிறது.
ம்.
அப்ப அதை மாதிரி இப்ப இதெல்லாம் பேசணும்னா இப்ப யாராவது ஒருத்தன் வந்து அதை பாரு, இதை பாரு, அங்க பாரு, இங்க பாரு, பாத்ரூம் பாரு, கக்கூச பாரு, அதை இதுன்னு பேசினான்னா இன்னொருத்தன் கக்கூஸ்ல எட்டி பார்க்கறது தப்பு இல்லை, அசிங்கம் இல்லை, நாத்தம் இல்லை அது. அதால வந்து இதையெல்லாம் தவிர்க்கணும் சார். சார் அரசியல் வந்துங்க, இங்க அரசியலா விமர்சனம் பண்றதுக்கு எவ்வளவோ இருக்கு. சி பெரும்பாலான ஆண்கள் அவன் வீட்டை தவிர இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே வந்து பாக்குறவங்களாம் நம்ம கூட வந்துட்டா நல்லா இருக்கும்னு நினைப்பான். பெரும்பான்மையா அப்படிதான் இருப்பான். அப்படி இருக்கிற போது இந்த மாதிரியான விஷயங்கள் ஈஸியா மூவ் ஆகும். அதுவும் குறிப்பா ஒரு அரசியல்ல ஒரு பிரபலமான தலைவரா மாறிட்டோம்னா இது எக்கச்சக்கமா தானா வந்து அமையும். இவங்களா தேடி போறது வேற.
இந்த மாதிரியான அலிகேஷன்ஸ் சொல்றீங்களா?
அம்மா அலிகேஷன் அதுக்குண்டான மெட்டீரியல்லாம்.
ம்
அப்போ இது இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க இப்போ நீங்க ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பத்து அரசியல்வாதிகள் சொன்னோம்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு லிஸ்ட்டை போடலாம். ஏன்னா வெளிவந்த லிஸ்ட், வெளிவராத லிஸ்ட், ரெண்டு லிஸ்ட் இருக்கும். அப்போ இதையெல்லாம் பேசி அரசியலை செக்ஸ் அரசியலா மாத்துறாங்க, கொச்சையா மாத்துறாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
ம் இல்ல, இதனால ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தாக்கம் ஏற்படுமா?
இது ஒரு மயிரும் ஏற்படாது சார்.
ம்
அப்புறம் நீ நாலு நீ நாலு வீட்டு நோஞ்சு சொன்னா அவன் நாலு வீட்டு நோஞ்சு சொல்ல போறான். கடைசியில ஜனங்க இவனுங்க இப்ப இவனுங்க வேலையா பொம்பளை பின்னாடி அலையத்தான் போல இருக்கிறான் அப்படின்னு. இன்னைக்குதான் பெண்கள் பல விஷயங்கள்ல முன்னணியில வராங்க. அதுல ஒண்ணு ரெண்டு அப்படி இப்படி ஏதாவது இருக்கும்
இல்ல, இது நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது சீமானை வந்து கருத்தியல் ரீதியா இவர்களால எதிர்கொள்ள முடியல, அதனால இது மாதிரியான அட்டாக் செய்யறாங்க பிற கட்சியினர் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்களா?
சார். அது வந்து அரசியலான விஷயம் சார். கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியாதவர்கள் இந்த மாதிரி பண்றாங்க சார். நீ யோக்கியமான ஒரு கொஸ்டின் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், இல்ல நீங்கள் யோக்கியமா, இல்ல உங்கள் தரப்பு யோக்கியமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வச்சு இருக்கோ இல்லையோ சில விஷயங்களை சொல்றாங்கன்னு வச்சுங்க, அது பொது வெளியில எப்படி சார் போவோம்?
இப்ப அரசியலுக்குன்னு வெளியில வர பொம்பளைங்க எல்லாருமே பெரும்பாலும் ஓ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு ஒரு ஒரு காசிப் வந்துடாது. அதால இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். அரசியலா விமர்சனம் பண்றதுக்கு எவ்வளவோ விஷயம் இருக்கு.
ஓகே, நீங்க அரசியலா விமர்சனம் பண்ணணும், அப்பதான் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா இருக்கும். தனிநபர் இது மாதிரியான பாலியல் ரீதியிலான விமர்சனங்கள்லாம் வந்து அவ்வப்போது அரசியல் கட்சின்னு வந்துட்டோம்னா, ஒரு பொது வாழ்க்கைக்குன்னு வந்துட்டோம்னா இது மாதிரியான சேத்தவாரி வீசுறதுங்கிறது இயல்புதான் அப்படின்னு நீங்க சுட்டிக்காட்டுறீங்க.
இது ஒண்ணு இல்லை. நீங்க நான் பச்சையா ஒரு உதாரணம் சொல்றேன். thirumavalavan அவர்கள் பாத்ரூம்ல மட்டும்தான் ஃப்ரீயா இருக்காரு, தனியா இருக்காரு அப்படின்னு ஒருத்தவங்க பேசுறாங்க. அவங்க நல்ல விதமா கூட பேசிருக்கலாம். அந்த கண்டென்ட்டுக்கு சோசியல் மீடியாக்களை எப்படி போட்டாங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா? பாக்கல. எல்லாமே தரக்குறைவா ரொம்ப கொச்சைத்தனமா தான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிருந்தாங்க ரிப்ளை பண்ணிருந்தாங்க. அப்போ அப்படி இருக்கிற இந்த சமூகத்துல இந்த மாதிரியான பொம்பளை விஷயங்களை பேசுறத தயவு செய்து யாராக இருந்தாலும் தவிர்க்கணும். அதுவும் இந்த திராவிட கோஷ்டிகளுக்கு எதிராளிகள் செய்யற விஷயம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். இவன் முதுக இவங்க பார்க்க மாட்டாங்க.
திரு காமாட்சி ஐயா, இந்த விவகாரம் சம்பந்தமாக விசிகவினோட முன்னணி நிர்வாகி இப்படியே ஒரு பதிவு போட்டிருக்காரு, பாலியல் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி தலைவர் முதல் தொண்டர் வரை இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, எப்படி பிஜேபிக்கு அவர் ஒரு விமர்சனம் வைப்பார்களோ இது மாதிரியான ஒரு ஒரு சித்தாந்தம் உடையவர்கள், அதே விமர்சனத்தை நாம் தமிழர் கட்சியின் மீது இப்படி ஒரு விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார். சீமான் அவர்களே ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டாரு. அவர் வந்து நீக்கியாச்சு கட்சியை விட்டு, அதான் சார் வந்து குறிப்பிட்டாரு, முன்னாள் நிர்வாகின்னு சொல்லுங்க, குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் இந்த மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிறோம் நாம் தமிழர் கட்சி?
அந்த கட்சியில ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஒட்டு மொத்தமா நிறைய ஆட்கள் வந்து அந்த கட்சியில அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க.
ஏன்னா ஒருத்த காட்டுங்க, திமுக வந்து பல பேர் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்காங்க.
அவங்களையெல்லாம் கட்சி விட்டு நீக்கி இந்த கட்சியை விட்டு நீக்கிட்டு தான் இருக்கோம்.
விசிகா வந்து ஆளாகலையா? அப்புறம்
சோ அதனால அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்கலாம் அவரு. ஆனா இதுவரை வந்து அவர் எந்த விதமான அந்த தம்பியை பத்தி எதுவுமே சொல்லல.
உங்களுக்கு வந்துங்க என்னமோ வந்து ஒத்தா விஜயலட்சுமி மோந்து பாக்குறதே உங்களுக்கு வேலை.
ஆனா இதுல இன்னொரு ஐயா இருங்க, கர்மம் அது எதுக்கு இப்ப இங்க பாரு, இப்ப அவன் பிடிபட்டு இப்ப அவன் வந்து காலை ஒடிச்சு இப்ப ஆஸ்பத்திரியில இருக்கான். அவனுக்கு இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு வாட்ஸ்அப் தளத்துல எல்லாம் பண உதவி நிதி திரட்டுறாங்க. அப்ப இதுக்கு இவர் என்ன சொல்றாரு? என்னவா பேசுறீங்க?
இது என்னது?
நிதி திரட்டுறாங்க அவனுக்கு.
இல்ல, அந்த பாலியல் சீண்டல் செய்த அந்த நபருக்கு, அந்த நபருக்காக அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் கால் எல்லாம் கூட உடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்காக நிதி திரட்டுறாங்க நாம் தமிழர் தம்பிகள்.
சீமான் ஏதாவது குரல் பதிவு விட்டாரா? அவர் காலை உடைஞ்சிருக்கு, இல்ல அது உடைஞ்சிருக்கு, அவருக்கு வந்து காசு நிதியை கொடுங்க அப்படி சீமான் எதனா அபிஷியலா நாம் தமிழ்ல சொன்னாங்களா?
அபிஷியலா இங்க பாருங்க, அபிஷியலா சொன்னாங்க சொல்லல.
சொன்னாங்களா சார்?
நாம் தமிழர் கட்சி பசங்க தானே இப்ப வசூல் பண்றான்.
சார் அபிஷியல் சார், நாலு நாதாரிக்கு நாலு நாதாரி கூட இருக்கத்தான் செய்வான். இப்ப திமுக வந்து ஒரு ஆள் பாலியல் குற்றம் பண்ணிட்டாருன்னா நீங்க போய் நிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு வேண்டிய ஒரு இருந்தா
எதுக்கு போய் நிக்கிறோம் திருட்டு பயலுக்கு?
பத்தியா? இதெல்லாம் ரொம்ப தப்புங்க.
என்ன தப்பு? என்னங்க தப்பு? அவன் பண்ணது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
ஏங்க தப்பு தாங்க அது. ஏங்க நாதாரிகள் பல கட்சிகள் இருக்கிறான்னு நான் சொல்ல வரேன்.
இருக்கலாங்க, எல்லாமே தப்பு தான். எந்த கட்சியில இருந்தாலும் அவன் என்ன பண்ணினான்?
பல பேர் வந்து பல பேர் மாட்டி வெளியே வந்துட்டான், நிறைய பேர் மாட்டாம உள்ள இருக்கிறான். என்னங்க ஐயா?
ஐயா சும்மா இந்த லொல்லெல்லாம் பண்ணாதீங்க.
இல்ல சார், இப்போ சீமான் அவர்கள் மீது குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது அப்படின்னா, இப்போ ஒரத்த நாட்டுல சம்பவம் நடந்துச்சு, கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம். அந்த மாதிரியான சம்பவங்களுக்கெல்லாம் வரிக்கு வரி கடுமையான ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாரு, அறிக்கையெல்லாம் விட்டாரு.
பிரஸ் பிரஸ் பண்ணாரு.
ஆனா இதுல வந்து மேம்போக்கா வந்து நாங்க வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்ற அறிக்கை வருது.
வேற என்ன பண்ணணும்?
மேலும் இன்னொரு சம்பவம் வருது.
ஏ
இருபத்தி மூன்றாம் தேதி கொல்கட்டா அந்த மாணவி, மருத்துவ மாணவிக்கு இழைக்கப்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமை, அந்த மரண மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு திரு சீமான் அவர்கள். அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனால் நம் தன் கட்சி நிர்வாகிக்கு நம்ம எந்த அளவுக்கு
தன் கட்சி நிர்வாகினே வேண்டாப்பா, இருங்க சார்.
சரி இப்படி இருங்க, இப்படி ஏங்க இப்படி இப்படி பரிந்து பேசுறாங்கல்ல. இப்ப இன்னைக்கு வந்து விசிக திமுக எல்லாம் பரிந்து பேசுறாங்கல்ல, நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் வைங்க, வைங்க சார்.
அவங்க எதுக்கு வைக்கணும்? இப்ப இவரு வைக்கணும்ல, இவரு
ஏங்க ஏங்க அவர் ஒண்ணு வைக்கிறாருங்க, நீங்க இதானே உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம், வைங்க. விஜயலட்சுமி கூட கூட்டாத்த இது பண்ணுங்க, உங்களை யார் வேணான்றா?
சரி, எதுக்கு நீங்க திரும்ப திரும்ப அந்த பொண்ணை கூப்பிடுறீங்க? எதுக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க.
சொவி தானே சொன்னாரு. அந்த அந்த அம்மாவை கூட்டாந்து
எங்க இங்க பாருங்க, எங்க சேனல்ல இந்த சேனல்ல உட்காந்துட்டு அப்படியெல்லாம் பேசாதீங்க, அசிங்கம் அது.
எது அசிங்கம்?
அது சீமானுக்கு அசிங்கம், எங்களுக்கு அசிங்கம்.
ஏன் நல்லா தானே இருக்குது, அதுக்கு என்ன அசிங்கம்?
கருமண்டா.
ம் வேற என்ன இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியுது.
ஆமா, ஆகையினால சீமான் வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த ஒரத்த நாடு மேட்ருக்கு அவ்வளவு பொங்குனாரு.
ம் சார் சீமான் என்ன பேசணும், அவர் வாயில இருந்து என்ன வார்த்தை வரணும்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க சார்.
அதே மாதிரி இந்த
சீமான் பேசல, சீமானே சேர்த்து நீங்க பேசுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதத்தான் இப்ப நான் அதுக்குதான் இப்ப விசி சார் விசிகாரவங்க அதான் சார் பேசுறாங்க இப்போ சீமானை பத்தி.
ஏன் சீமான் தான் வந்து நொட்டணுமா? உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தானே இது. எது?
அதுக்கெல்லாம் இவ்வளவு பொங்குனீங்களே, இதுக்கெல்லாம் இவ்வளவு பொங்குறீங்களே, உங்க கட்சியில இருக்கவன் செஞ்சுட்டாங்க, ஏன் நீங்க அதுக்கு பொங்கலேன்னு கேக்குறான்
அதாவது இன்னொருத்த வீட்டு இன்னும் இன்னொருத்த வீட்டு பெட்ரூம்ல இருக்கிற அந்த சுவாதி சுவாமி சுவாமி துவாரத்தினோட எட்டி பாக்குறீங்கல்ல, உங்களுக்கும் பெட்ரூம் இருக்கு, உங்க பெட்ரூம்லயும் சாவி துவாரம் இருக்குன்றத மட்டும் நினைச்சீங்கன்னு தான் நான் சொல்றேன். இது அது சரி இது தப்புன்னு நான் சொல்ல வரல. பொது வழியில இந்த மாதிரி பேசணும்னா அரசியலுக்கு போற பொம்பளைங்களே இந்த மாதிரியான ஆட்கள் தானோன்ற ஒரு சிந்தனை வரும்ன்ற.
சார். இங்க பாருங்க, கிருஷ்ணகிரியில நடந்தது பாவம் படிக்கிற சிறாருங்க, சின்ன குழந்தைகளுங்க. அந்த குழந்தைகள்கிட்ட இந்த மாதிரி அத்துமீறிய சீண்டல் நடந்திருக்குங்க.
ஆமாங்க, ஏங்க ஊரா மட்டும் புள்ளைய எப்படி பண்றா, இப்ப இவ கட்சியில இப்படி மினுக்கி நிக்கிறா, இவளை விட்டுருவாங்களா இவனுங்க அப்படின்னு ஒரு சிந்தனை வருமா வராது?
இல்லையா? இப்ப நம்முடைய அரசின் மீதும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுதுல. இப்ப பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் சீண்டல்கள் இதெல்லாம் வந்து அதிகரித்த வண்ணமா தானே இருக்கு. இந்த வாரத்திலேயே வந்து இந்த ஐந்து நாட்கள்லயே நான்கு சம்பவங்கள் தொடர் சம்பவங்களா இருக்கு, பெண்களுக்கு எதிரான சம்பவம். இன்னும் சொல்ல போனா தஞ்சை மாவட்டத்துல கூட்டு பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்ட ஒரு பெண்மணி, அதற்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா எஸ்ஐயே வந்து கம்ப்ளைண்ட் வாங்கல.
ஏழு
அப்ப இவ்வளோ ஒரு பெரிய அந்த எஸ்ஐ இப்ப இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
பெண் எஸ்ஐ
ம் பெண் எஸ்ஐ சூர்யா என்ற அந்த ஒரு பெண் எஸ்ஐ அவங்க கம்ப்ளைண்டே வாங்கலன்னு சொல்லி நம்ம அரசின் மீதும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வை
அதான் இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு எஸ்ஐனாலதான் நம்ம அரசுக்கு கெட்ட பேரு.
எஸ்ஐ கேடு கேட்டாங்கன்னா
உடனே என்ன பண்ணிருக்கணும், உடனே கம் எஃப்ஐஆர் போட்டு உடனே வாங்கன்னு கூட்டிட்டு போய் எவன் என்னன்னு உடனே சர்ச் பண்ணி எல்லாத்தையும் புடிச்சு கொண்டு வந்து உள்ள போட்டு போசோ சட்டத்துல அடைச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு அந்த அம்மா அந்த பண்ண நான் என்ன கே சொல்ல
நீ சொல்றதெல்லாம் நீ சொல்வதெல்லாம் பார்க்கும்போது அரசியல்வாதிகள் எல்லாம் தூயவான்கள், உள்ள அதிகாரிகள்.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த அம்மா வந்து நடந்துகிட்டது விதம் தப்பு. அந்த அம்மா சஸ்பெண்ட் பண்ணா மாத்திரம் பத்தாது, அந்த அம்மாவை டெர்மினேட் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
அப்பதான் இது அரசியல் சரியா இருக்கும். இந்த அம்மா யார் பண்ண, முதலமைச்சர் தான் பண்ணணும், வேற யார் பண்ணணும்?
யார் டெர்மினேட் பண்ணணும்? கீஞ்சுது.
ஏன்னா இப்ப ஒரு அது அது நீங்க பேசுவீங்க ஐயா, நீங்க பேசுவீங்க.
அதான் கீஞ்சுதுன்ட்ட.
ஒரு எஃப்ஐஆர் போடு போட்டு அதை சர்ச் பண்றதுக்கு எல்லாமே எல்லாத்தையும் பண்ணிருக்கு.
அதாவது இவங்க நிர்வாகத்துல இவங்களுக்கு துப்பு கிடக்குது, அதை பேசுறதுக்கு இல்ல, அந்த புள்ள மேல அந்த எஸ்ஐ மேல பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த எஸ்ஐக்கு அந்த மனதைரியத்தை கொடுத்தது எந்த நிர்வாகம்?
என்ன எஸ்ஐ? நாங்க ஒண்ணும் மனதைரியத்தை கொடுக்கல, நாங்க தான் போய் சொன்னோமா, ஏமா அந்த பாலியல் கூட்டு பாலியல் நடந்திருக்கு அது மேல எஃப்ஐஆர் போடுங்கன்னா எது சீமான் தான் அதை பத்தி பக்கம் பக்கமா எழுதிட்டு இருக்காரு.
ஆஹ் சீமான் தான் போய் சொன்னாரா டேய் போடான்னு?
அப்புறம் என்னது சீமான் சொன்னாரு?
இல்ல இல்ல, அந்த கட்சிக்காரன் போய் நீ அந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி பண்ண அவன் தான் சொன்னாரா?
இங்க பாருங்க, அதெல்லாம் வேற. நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
இது வந்து கட்சிங்கிறத தூரத்து விட்டுடுங்க, நமக்கு கட்சிக்கு வேண்டாம். இது வந்து நடந்த விஷயத்த பத்திரம் நம்ம பார்ப்போம். இது தவறான செய்திங்கிறத மாத்திரம் ப்ரூவ் பண்ணுங்க. ரெண்டாவது, இதுக்கு ஒரு க ஒரு சமாச்சாரத்துக்கு பொங்குற நீங்க இன்னொரு சமாச்சாரத்துக்கு ஏன் பொங்கலைங்கிறதான் கேள்வி.
ஏன் எல்லாத்துக்கும் அவர் தான் போகணும்னு என்ன கேட்டா நீங்க போகுங்க.
airport moorthy சார், இப்போ பாரதிய ஜனதாவின் மீது திமுக கட்சியினர், திமுக கட்சி சார்ந்த அந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பாலியல் ஜல்சா கட்சி, இது வந்து முழுக்க முழுக்க குற்ற பின்னணி உடைய கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கட்சியின் மீதும் ஒவ்வொரு அவ்வப்போது விமர்சனங்களை முன்வைப்பாங்க. அதே தோணியில நாம் தமிழர் கட்சியும் இதே போல ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களே, இது சரியான அணுகுமுறையா?
இல்ல, இது நீங்க நாம் தமிழர்ல யார் யார் பாலியல் சீண்டல் பண்ணிட்டாங்க? முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. முப்பத்தி லட்சம் முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் கையில பிடிச்சி நாளையா என்ன பேச்சு பேசுறீங்க?
அவங்க எல்லாம் நிர்வாகிகளா?
அவங்களாம் கரை வேட்டி
இல்ல இல்ல, என்ன பேச்சு பேசுறீங்க?
இல்ல அவங்க எல்லாம் நிர்வாகிகளா? என்ன பேசுறீங்க?
என்ன பேச்சு பேசுறீங்க?
நிர்வாகி தான் பண்றான் சும்மா.
நாம் தமிழர் கட்சி எத்தனை நிர்வாகிகள் இருப்பாங்க? ஏதோ சார், ஏதோ ஒண்ணு ரெண்டு பேரும் அப்படி பண்ணதான் சார் செய்வா எல்லா கட்சியிலையும். அதுக்காக அந்த கட்சியின் கொள்கையை அதான் சொல்ல முடியுமா?
என்ன சார்,
அப்படிப்பட்ட சாயம் தானே சார் பூசப்படுது. இப்ப பிஜேபியில வந்து இப்ப யாரோ ஒன்று ரெண்டு பேர் பண்ணாங்க அப்படின்னா இப்ப பிஜேபி மொத்தம் பிஜேபி
யார் பூசுறா? யார் பூசுறா?
வெளிப்படையா சொல்லுவோம், திமுக கூட்டணியில
இந்த மாதிரி திராவிட கட்சி, இந்த கூட்டணி கட்சி ஆளுங்க தான் பண்றாங்க என்னமோ, அவங்களுக்கு மட்டும்தான் அது இருக்கிற மாதிரியும் இவங்க கிட்ட அது இல்லாத பிளைனா இருக்கிற மாதிரியும், நாங்க அந்த விஷயத்துக்கே நாங்க போக மாட்டோம்ப்பா, எங்களுக்கு அது என்ன என்னன்னே தெரியாதுப்பா அப்படின்னு இருக்கிற மாதிரிலாம் இவங்க எல்லாம் பேசுறாங்க. ஒவ்வொருத்தரும் பண்ணாதை எடுத்து சொன்னோம்னா வாய் நாறும். அதால இது அவனுதான் அநாகரிகமா வந்து இந்த விஷயத்த பேசுறாங்க. தப்பு செஞ்சிருக்கான், அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு, காவல்துறையின் பொறுப்பு. கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
திரு காமாட்சி ஐயா, யாரோ ஓர் இரு பேர் செய்யக்கூடிய தவறுகளை வந்து மொத்த கட்சிக்குமே அந்த சாயம் பூசுவதுங்கிறது சரியா
சார்? நான் ஒத்துக்கிடல, சரின்னு சொல்லி நான் வாதாடல. நான் கட்சியவே பார்க்கல, நான் கட்சிங்கிறதே பார்க்கலையா.
அப்ப கூட்டணி கட்சி
நான் வந்து அவன் செஞ்சவன் அவன் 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 தான் அவன் தான் தண்டனை அணிவிப்பானா, கட்சியை வந்து தண்டனை அணிவிக்க போது. அதனால அவன் இண்டிவிஜுவல், அவனை அவனைத்தான் நம்ம தண்டிக்கணும். அவனை தண்டிக்க வைக்கும் போது இவங்க யாராவது குரல் கொடுத்தா அன்னைக்கு நம்ம இவங்களை பேசலாம். குரல் கொடுக்கல, குரல் கொடுக்காத போது நம்ம எதுக்கு அவங்க கட்சியை நம்ம இழுக்கணும்? அது தேவையில்லை.
சார் நான் இப்ப இன்னைக்கு விமர்சனம் விமர்சனம் பண்ணிக்கிற கட்சி மீது இந்த மாதிரி பப்ளிக்ல நான் ஒரு பத்து ஐம்பது இதை சொல்லலாம். நீங்க சேலத்துல கூட ஒரு ஆட்டோ டிரைவர் சார், அதெல்லாம் ஒவ்வொருத்தன் இருப்பான் சார். அதான் விடுதலை சிறுத்தைகளா போய் அந்த ஆட்டோ டிரைவரை நீ வந்து பொம்பளைங்களாம் கிட்ட வந்து உங்க வீட்டில் வச்சு அதை பண்ணி இதை பண்ணு நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லும் கட்சி. கட்சி எப்படி சொல்லும்? அதனால இது ஒரு நாகரிகம். இது உங்களுக்கு வந்து எதிராளி குறை சொல்லணும், அதுக்கு வந்து அண்ணாதுரை சொல்லுவார்ல அந்த பாலிசி தான். ஒரு விரலை நீ காட்டுகிற போது மற்றவர்கள் உன்னை நோக்கி இருக்கிறத மறந்துடாதீங்க.
ஓகே திரு airport moorthy சார், இந்த விவகாரம் தவிர்த்து இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வியை மட்டும் முன் வச்சிடுறேன். விசிகாவினர் இது மாதிரி ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்யணும் அப்படின்ற விஷயத்த நீங்க சொல்லியிருந்தீங்க. டாக்டர் ரவிக்குமார் விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் புதிய தலைமுறைக்கு அளித்த பேட்டியை வந்து எக்ஸ்தலத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு அந்த முன்வைக்கப்பட்ட இந்த கேள்வி என்னது என்னன்னா, திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் ஏற்கனவே ஒரு அறிக்கை வச்சு விட்டிருந்தார். தலித் ஒருவர் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வந்து ரொம்ப மாயாஜாலம்லாம் தேவையில்லை, அதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலே வந்தாலே ஒரு இணக்கம் வந்தாலே போதுமானது அப்படின்ற ஒரு விஷயத்த டாக்டர் ஐயா ஒரு விரிவான அறிக்கை விட்டிருந்தாரு. அதுக்கு வந்து டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு புதிய தலைமுறையில பேட்டி கொடுக்கும்போது இந்த வாசகத்தை அவர் விவரிச்சிருக்காரு. நான் வாசிக்கிறேன். வன்னியர்களும் பட்டியல் சமூகத்தினரும் சேர்ந்து ஆட்சியை பிடிக்கலாம் என பாமக நிறுவனர் பேசுவதால் ஒரு நன்மை இருக்கிறது. இதனால் தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமை குறையும். கிராம பகுதிகளில் உள்ள தலித் மக்கள் நம் வீடு எரியாது என்று நிம்மதியாக இரவில் தூங்க முடியும். புதிய தலைமுறை தொலைக்காட்சி விவாதத்தில் நான் பேசியது என்று அந்த ஒரு பதிவு பதிவை வந்து செஞ்சிருக்காரு.
சரி, நல்லது தானே. அப்ப நீ வீடு எரியணும்னு நினைக்கிறியா? ராமதாஸ் அவர்கள் மருத்துவரோட அறிக்கையின் அடிப்படையில் வீடு எரியாது நல்லதுதான்ற, அப்ப நீ எரியணும்னு நினைக்கிறியா? எரிஞ்சாதான் நாங்க அரசியல் பண்ண முடியும். என்னய்யா இந்த ஆளு ராமதாஸ், ஆமா ராமதாஸ் வேற வந்து எப்பா நம்ம வன்னியரும் பறையரும் ஒன்னா இல்லாமான்னு சொல்லிட்டு அப்புறம் சண்டை வராத, நாங்க எதை வச்சு அரசியல் பண்ணுவோம், எங்களுக்கு அரசியலே அதானே அப்படின்னு எம்பி வருத்தப்படுறாரு பொழுது.
இணக்கத்தை வந்து விரும்புறாரு.
இதுதான் மாதிரி சொல்ல முடியாது.
சரி, ஓகே. காமாட்சி ஐயா, இவருடைய இந்த பதிவுக்கு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க டாக்டர் ரவிக்குமார் அவரோட பதிவு?
இல்ல இல்ல டாக்டர் ரவிக்குமார் வந்து சொல்றது வந்து ஏற்கனவே அவங்க எல்லாம் ஒன்னாதான் இருந்தாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப எல்லாம் ஏன் அன்னைக்கு ஆட்சி பிடிக்கல? அன்னைக்கு இதே பட்டியலின மக்கள் விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்களும் ஒன்னாதான் இருந்தாங்க, ஒரே கூட்டணி தான் அமைச்சாங்க.
யார் கூட யார் தலைமையில் கூட்டணி அமைச்சாங்க?
அன்னைக்கு யார் தலைமைனா யாருக்கு தலைமைனா
கூட்டணிக்கு எட்டு யார் அப்போ?
ஒரு தமிழ்ல தலைமையில இல்ல
இங்க பாருங்க, எல்லாரும் ஒன்னா இருந்தாங்கல்ல.
அதாவது இந்த நல்லிணக்கம் வந்து இப்போ இப்போ மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் பறையர் சமூகமும் ஒண்ணு சேருதுன்னு வச்சுங்களேன், இதுக்கு பக்கத்துல இருக்கிற இடைப்பட்ட தமிழ்ச்சாதிகளும் அப்படியே ஒண்ணு ஒண்ணா சேருவாங்கல்ல. சேர்ந்தா ஒரு பெரிய சக்தி ஆகும். இப்போ இப்போ பறையரும் வன்னியரும் ஒன்னா சேர்றோம், என்ன சீமான் நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம்னே அப்படின்னா சீமானும் வருவாரு, வேல்முருகன் இருக்காரு, என்ன நீங்க அதெல்லாம் விடுங்கண்ணே ஒன்னா நிப்பன. இப்ப சொல்றாருல்ல ராமதாஸ் அவர்கள் வந்து போராட்டம் இந்த வன்னிய மக்களுக்காக அறிவித்தால் வேல்முருகன் வந்து அந்த இதெல்லாம் பார்க்காம நான் கூட வந்து நிப்பன்றாருல.
அந்த நான் வந்து போராடுவேன்.
அப்ப இந்த மாதிரியான பல கட்சிகள் ஒருங்கிணையும் இல்ல, நீங்க தான் ஒருங்கிணையே விட மாட்டீங்க இல்லையா? எப்படி ஐயா நடக்கும் அது?
ஏங்க தனிப்பட்ட ஒரு ஜாதி ஒரு அவங்களுக்கு
இதே வாயால் தான் இப்ப நான் சொல்றேன், ஜெயங்கொண்டம் தொகுதியில் காடுவெட்டி குரு நிற்கிறார், thirumavalavan குருவுக்கு ஓட்டு கட்டி நிற்கிறார். உன் அக்காவிடம் சொல் திருமா வந்தேன் என்று, உன் அம்மாவிடம் சொல், உன் தங்கையிடம் சொல், உன் அத்தையிடம் சொல், thirumavalavan வந்தால் காடுவெட்டி குருவுக்கு ஓட்டு போட சொன்னார் மாம்பழ சின்னத்துல என்ன பேசின வாய்த்தானே அது? ஏயா இப்ப மாற்றி பேச வைக்குது உன்னை? யாரு உன்னை மாற்றி பேச வைக்கிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அந்த கேள்விக்கு அவர் அடுத்தாப்புல பதில் சொல்லட்டும்.
ஓகே, நிறைவான கருத்து.
என்ன நிறைவான கணக்கு?
நான் என்ன போய் இந்த
அன்னைக்கு கூட்டணியில இருந்தாரு, அவர் பிரச்சாரம் பண்ணாரு.
ம் ம்
இப்ப அவங்க கூட்டணி இல்ல, அவங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு விதமான பிணக்கு ஏற்பட்டு போச்சு.
ம் இல்ல, இப்ப ஐயா என்ன சொல்றாரு, ராமதாஸ் ஐயா அவர்கள் இணக்கத்தை விரும்புறாரு, ஆனா நீங்க வந்து அதை கெடுக்கிற விதமா அப்ப நீங்க விரும்புறீங்களா வன்முறைய அப்படின்னு சொல்லி டாக்டர் டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் விரும்புறாரா அப்படின்னு சொல்லி திரு airport moorthy சார் கேட்கிறாரு.
அவர் இந்த மாதிரி நான் யார் விரும்புறா? அது நேரடியா ரவிக்குமார்ட்ட போய் கேட்க சொல்லு. திருமா அவர்கள் என்ன முடிவு செய்யறாரோ அது அவருடைய அவங்க கட்சியினுடைய முடிவு. அதுக்கும் கூட்டணிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
சரி, ஓகே. உங்களோட இருவரோட கருத்தை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.